இன்றைக்கி சித்தி செல்வி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது நேத்திக்கு தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் போய் சித்தியை பார்த்துட்டு செல்வியை பார்த்துட்டு ஒரு வழி பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சித்தி செல்வியை போட்ட பவுட்ரு ஃபவுண்டேஷனு எல்லாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக கேள்விகள் கேட்டு ஒரு வழி பண்ணியிருக்காங்க ஆஃபீஸர்ஸ்லாம். அது அப்படியே கீழே விழுந்தா மீசையில் மண் ஓட்டலன்ற ரேஞ்சுக்கு சித்தி செல்வி வந்து எதுவுமே நடக்காதது போல் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளெல்லாம் ஏதோ ஒரு விசாரணைன்னு நம்மளை யாராவது கூப்பிட்டாங்க, யாரோ புகார் வச்சாங்க கூப்பிட்டாங்க, இல்லை நம்மளை வந்து வீட்டுக்கே வந்து, எனக்கு தெரிஞ்சு லேடிஸாக இருந்தால் கூட ஓகே, அந்த போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை அந்த பிளேஸ் ஆஃப் என்கொயரி எங்கேயோ அந்த இடத்துக்கு தான் ஆஃபீஸர்ஸ் கூப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு விசாரணை பண்ணுவது என்பது ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த திராவிடமணி ஒரு குரூப்பையே கூட்டிகிட்டு போச்சு பாரு, ஒரு 50-60 பேராக கூட்டின்னு போனான் பாரு அவன். அவன் மடியில் கனம் இருக்கிறதுனால தானே அவ்வளோ பெரிய கூட்டின்னு போனான். அந்த காண்டம்ஸ் திருடன் திராவிடமணி அவன் திருடிப்ட்டு அவனே வந்து வச்சுப்ட்டு அவனே அதை காமிச்சிப்ட்டு அவனே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். ஓகே, அவன் வந்து மடியில் அவன்தான் கலவரமும் செஞ்சான் சித்தி செல்வியோடு சேர்ந்து. அப்படி இருக்கையில் தைரியமான ஆள்னா நேராகவே வர வேண்டியது தானே. அந்த போலீஸ் எல்லாம் போய் நேராகவே பார்த்து பேச வேண்டியது தானே. இவனுக்கு என்ன ஒரு பட்டாளமே வந்திருக்கு. ஏன்னா இவனை அதே இடத்துல கைது செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கூட இருக்கிறவங்களாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க, காப்பாற்றுறாங்களாம். இவனே ஒரு திருடன், இவனை திருடனை காப்பாற்றுறதுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கு. இப்போ அதே கதை தான். இப்போது செல்வியை வந்து நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்து பாருங்கள் எங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா, சம்மன் அனுப்பும் பொழுது நீங்கள் எங்களை வந்து பாருங்கள் அப்படின்னு ஆஃபீஸர் சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அம்மா பின்னாடி ஒரு பட்டாளத்தையே கூட்டிகிட்டு போயிருக்கும். எப்படி வந்து ஸ்கூல் வாசலில் நின்று ஒரு பட்டாளத்தையே கூட்டிகிட்டு போய் ஒரு வேளை பயந்துருப்பாங்க ஆஃபீஸர்ஸும், ஓ இந்த அம்மாவை நம்ம கூப்பிட்டோன்னா நம்ம இருக்கிற பிளேஸையே இந்த பொம்பளை அடித்து நொறுக்கி நாசம் பண்ணிடும் போல இருக்குது, ஆட்களை கூட்டி கூட்டி வந்து அப்படின்னு கூட ஆஃபீஸர்ஸ் பயந்துருப்பாங்க. ஏன்னா ஸ்கூலில் இருந்த போலீஸெல்லாம் வந்து கோமா ஸ்டேஜுக்கு அனுப்பி விட்டாங்க இந்த அம்மா. 650 பேரை உள்ளே விட்டு இந்த அம்மா அனுப்பிச்சி விட்ட ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸையே அடிச்சிருக்காங்க.
அதில் வந்து 2 பேராக ஒருத்தராக இன்னும் கோமா ஸ்டேஜ்லேருந்து இன்னும் வெளியிலே வரல, அவ்வளோ சீரியஸாக இருக்காங்க. அவ்வளோ நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கலவர கூட்டத்தை அனுப்பிச்சி விட்டுட்டு இந்த அம்மா வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இப்போ இது பண்ணிகிட்ருக்கு. இதில் வந்து சாந்தி அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் கலவரக்காரங்களை வந்து அரேஞ்ச் பண்ணி இது பண்ணாங்களாம். சரி, என்னமோ மக்கள் வந்து கூட வந்து நின்று போராடினாங்க போராடினாங்கன்னு சொன்னியே, அப்போ அந்த கலவரக்காரர்களும் இந்தியன் மக்கள் தானே, அவங்களும் இந்தியன் சிட்டிசன்ஸ் தானே? இப்போ நீ சொல்கிற மக்கள் லிஸ்ட்டில் இவங்களும் மக்கள் தானே? இல்லை ரவிக்குமார் சாந்தி எல்லாம் ஒரு தனி கண்ட்ரி ரன் பண்ணுறாங்களா? அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஸ் அவங்கெல்லாம்? நீ சொல்கிற அதே இந்தியன் மக்கள் தானே கலவரம் பண்ணுது. உன் பின்னாடி சுற்றின்னு இருந்ததும் அதே மக்கள் தான் கலவரம் பண்ணதும், ஸ்கூலில் கலவரம் பண்ணதும் நீ சொன்னதுக்கப்புறமா ஓடி வந்து அந்த ஸ்கூலில் இருக்கிற பெஞ்சு கிஞ்சி எல்லாத்தையும் தூக்கின்னு போனது, அடித்து போட்டது. ஆமாம், பஸ்ஸை பற்றி பேசுகிறியே, பழைய பஸ்ஸு தான் இருந்தது புது பஸ்ஸு தான் இருந்ததுன்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கியே. எந்த பஸ்ஸை உடச்சாலும் பஸ்ஸு எரிச்சாச்சு, பஸ்ஸை உடச்சாச்சு, நீ எல்லாம் பண்ணியாச்சு ஆட்களை வச்சு. அங்கே ஸ்கூலு உனக்கு பஸ்ஸு தான் டார்கெட்னா அவன் பஸ்ஸை மட்டும் எரிச்சிட்டு போயிருப்பான்ல. நீ என்னடான்னா அங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற கிளாஸஸ் எல்லாம் இதுவாயிருக்கு, கிளாஸ்லாம் பார்க்குற மாதிரி ஒரு ஒரு கிளாஸையும் நாசம் பண்ணி வச்சுருக்குங்க இந்த நாதாரிங்க. அந்த இதெல்லாம் என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கானுங்க அவனுங்க கலவரக்காரர்கள். சும்மா ஒரு 10 பேர் இல்லை 50 பேர் கூட வச்சு நீ எதாவது பண்ணியிருந்தா கூட சரி போனா போதும், இந்த அம்மா ஏதோ ஆத்திரத்தில் ஏதோ பண்ணிடுச்சு போல இருக்கு, நான் கூட இந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன், பரவாயில்ல விட்டுருங்க ஸ்கூல் டீம் அவர்களே, ஒரு 10-20 பேர் தான் வந்து நாசம் செஞ்சாங்க, உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய டேமேஜ் இல்லைன்னு. ஆனால் நீ பண்ண வேலை என்ன பண்ணியிருக்க அந்த செல்வி, யார் 650 பேர் 700 பேர் உள்ள ஸ்கூலுக்குள்ளே உள்ளே விட்டு அடித்து போட்டு நாசம் பண்ணி, ஏன்னா கோபத்தில் செஞ்சிருந்தா கூட மன்னிப்பு கிடைக்கும். ஒருத்தங்க கோபத்தில் எதாவது அடித்து போட்டாங்க எதாவது பண்ணால் கூட சரி நீங்கள் இதுக்கு காம்பன்சேஷன் மட்டும் கொடுங்க, நாங்கள் வந்து மன்னிச்சிட்றோம் உங்களன்னு சொல்லிட்டு ஸ்கூல் டீமே மன்னிச்சிரும். அது நம்ம தான் போய் பேசணும்னு இல்லை, ஸ்கூல் டீமே சின்ன டேமேஜாக இருந்ததுன்னா ஸ்கூலே சரி போனால் போது, இந்த அம்மா பொண்ணை இழந்த சோகத்தில் இந்த மாதிரி பண்ணிடுச்சு பரவாயில்ல அப்படின்னு விட்ருவாங்க. என்ன வேலை பண்ணியிருக்க? ஃபுல்லாக ஸ்கூலையே அழித்து போட்டிருக்க. ஸ்கூலே அப்படி எழுந்திரிச்சு வர முடியாத மாதிரி. ஒரு மனுஷனை அந்த படத்துலலாம் காமிப்பாரு பாருங்க, ஹீரோவை வந்து ஒரு 10 பேர் 20 பேர் உள்ள வில்லன்கள் வந்து அடித்து போட்டு நல்லா நசுக்கு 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 நசுக்குவாங்க, போட்டு அடித்து சாத்துவாங்க. அவன் அப்படியே செத்த போன மாதிரி இருப்பான். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தங்க வந்து எங்கேயோ வந்து கூட்டிகிட்டு வருவோம் வந்து காமிச்சு அந்த பர்சனை காப்பாற்றி டாக்டர்கிட்ட காமிச்சு காப்பாற்றி, இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, அந்த ஹீரோ வந்து செத்து போயிட்டான்னு நினச்சிருப்பாங்க இந்த வில்லன்கள்லாம். ஆனால் இவனுங்க அந்த ஹீரோக்கு யாரோ நல்லவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட காமிச்சு அப்புறம் அவர் சரியாகி ஒரு 4 மாதம் 5 மாதம் இல்லை 6 மாதம் கழிச்சு அவர் நல்லா சூப்பராக ஆகிடுவார். அப்புறம் திரும்பி வந்து இந்த வில்லன்களை பழி வாங்குவார். இப்படியெல்லாம் நம்ம படம் பார்த்துருக்கோம் எல்லா நிறைய படத்தில் இந்த மாதிரி. ஏன்னா சித்தி செல்வி, வடிவேலு, அப்புறம் அந்த டீமில் எல்லாருமே படம் நிறைய பார்ப்பாங்க போல இருக்குது. எனக்கு வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக தான் பார்ப்பேன், எப்பயாவது தான் பார்ப்பேன். நான் படம்லாம் ரொம்பலாம் பார்க்க மாட்டேன். பட் நான் பார்த்த படங்களில் வந்த ஒரு சில சீன்ஸை தான் நான் இப்போ சொன்னேன். ஸோ இந்த மாதிரி கதையெல்லாம் படத்தில் எடுத்திருக்கான். இது வந்து ரியல் லைஃப்பில் வந்து சக்தி ஸ்கூலுக்கு நடந்திருக்கு. சக்தி ஸ்கூலை ஒரு மனுஷனாக நினச்சிக்கோங்களேன், ஒரு ஜைஜான்டிக் மனுஷன் சக்தி ஸ்கூல் போட்டு அடித்து நொறுக்கியாச்சு. 650 பேரை கூட்டிகிட்டு வந்து இந்த சித்தி செல்வி எனும் மிகப்பெரிய வில்லி அரக்கி, அந்த பொம்பளை என்னை அரக்கி செல்வின்னு தான் கூப்பிடணும். ஏன்னா பண்ணுற வேலை அப்படி தான். கலியுகத்தில் வந்து இது வந்து கலியுகம், ஓகே. அரக்கிகள் ராட்சசர்கள்லாம் வந்து அப்படி ஜைஜான்டிக்காக பெருசு பெருசாக இருப்பாங்கன்னெலாம் கிடையாது, ஓகே. அவங்கெல்லாம் நம்ம மாதிரி மனுஷங்க ரூபத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணுற செயல்கள் மூலமாக அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத பார்க்குறது தான். ஸோ சித்தி செல்வி அவர்கள் வந்து ஒரு அரக்கி தான். ஏன்னா அவ்வளோ பெரிய டேமேஜ் உருவாக்கியிருக்காங்க. இவ்வளோ பெரிய டேமேஜ் உருவாக்கிய சித்தி செல்வி அவர்கள் ஸ்ரீமதியை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணியிருப்பாங்க? சரி, நீ டேமேஜ் பண்ணிவிட்டு சும்மா விட்டியா? அந்த 650 பேர் 700 பேரை வச்சு அடித்து போட்டியா, உன் மனசாட்சிக்கே உறுத்தும், உன்னைத்தான் கைது செய்ய போகிறாங்க நெக்ஸ்ட்டுன்னு. நீ தான் A1 குற்றவாளின்னு உனக்கே தெரியும். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? ஒரு இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருக்கக்கூடாதே. அதுவும் இந்த மாதிரி YouTube, Twitter, social media, Facebook இதெல்லாம் இருக்கக்கூடாதே. உடனே உட்காந்து கதை பேசிட்டு உட்கார வேண்டியது. இவன் எப்படி பண்ணிட்டான், சரி உனக்கு சந்தேகம் வந்ததுன்னா நீ கொலை பண்ணிட்டான் ரேப் பண்ணிட்டான்னு எனக்கு சந்தேகம் இருக்குது, இதோட முடிச்சுக்கணும். என்ன கதை சொல்லின்னு இருக்க? 10 பேர் உள்ளே வந்தாங்க, ரூம்குள்ளே சாத்தினாங்க, அந்த பொண்ணை தூங்குற பொண்ணை எழுப்பினாங்க, இப்படின்னு கதை சொல்லிட்டு உலக மக்களை எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருக்காடில. அவங்களும் நீ சொல்கிற கதையெல்லாம் அப்படி தான் நடந்துச்சு போல இருக்கு என்னமோ, அந்த படத்தில் நீ தான் டேரக்டர் மாதிரியும் அந்த டைரக்ஷன் பண்ணி என்ன கதை நீ எடுத்தியோ அந்த கதையை நீ சொல்லிட்டு உட்காந்துருக்க. நடக்காத கதையை நீ வந்து டைரக்டர் மாதிரி நீ பேசிட்டு உட்காந்துருக்க. டைரக்டர்ஸ்லாம் வந்து சினிமாக்காரங்க அந்த ஹீரோ ஹீரோயினுக்கெலாம் கதை சொல்லுவாங்க. என்ன தெரியுமா, இது ஓப்பனிங் சீனுங்க, வருவாங்க, அப்படி ஒரு கார் ஒன்று இப்படி என்ட்ரி ஆகுது, இப்படி என்ட்ரி ஆகுதா, அங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஒருத்தன் வந்து இப்படி வந்துட்டுருக்கான், டக் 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 டக். அப்போ வந்து சடனாக நீங்கள் பிரேக் போடுறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஏதோ ஒரு கதை சொல்லுவான். அந்த மாதிரி சித்தி செல்வி அவர்கள் கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. சித்தி செல்விக்கு வந்து சினிமாவில் வந்து கதை ஆசிரியராக போகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது, பிரகாசமான சான்ஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து 10-15 வருஷம் கழித்து தான் சித்தி செல்விக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளில் சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா விசாரிச்சுட்டாங்க, எஸ்ஐடி ரிப்போர்ட்டு பார்ப்பாங்க நீதிபதி அவர்கள். சித்தி செல்வி சொல்கிற பொய் கணக்கெல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்னா ஸ்கூலும் நிறைய எவிடன்ஸ் கொடுத்துருக்கும். எதை வச்சு சித்தி செல்வி தான், சித்தி செல்வியும் திராவிடமணியும் எதனால் இவர்கள் இருவரும் தான் கலவரம் செய்வதற்கு மெயின் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க எவிடன்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே பார்ப்பார் நீதிபதி அவர்கள். சரியா, சித்தி செல்வியையும் திராவிடமணியும் சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுவார். அவ்வளோதான். அடுத்த நாள் டொயிங்னு வந்து சித்தி செல்வியை அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஓட்டி எடுத்துன்னு போயிடுவாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நேற்றுக்கு பார்த்துருக்கணும், இந்த அம்மாவோட வீட்டுக்குள்ளே 10-15 பேர் 20 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போலீஸு 10 பேரா இல்லை 20 பேரான்னு தெரில. அதில் போலீஸ் எவ்வளோ புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2-3 பெண் போலீஸையும் உள்ளே அமுச்சு விட்டாங்க. ஏன்னா வெறும் ஆம்பளை போலீஸ் மட்டும் இருந்துச்சுன்னா, உள்ளே போயிருந்ததுன்னா இந்த போலீஸ் எல்லாம் என்னை ரேப் பண்ண வந்தாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருப்பாங்க. போலீஸ் மேலேயே பழி போட்டிருப்பாங்க இந்த சித்தி செல்வி அவர்கள். அதனால் போலீஸ்க்கு தெரியும் இந்த அம்மாவை பற்றி, இது புழுகு மூட்டை தான் அப்படின்ட்டு. அதனால் கரெக்டாக சேஃபாக லேடி போலீஸையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சித்தி செல்வி கிட்ட வந்து போலீஸே பயப்படுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ எதுக்காக வீட்டுக்கு வந்து விசாரணை பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு என் பேரில் யாரோ புகார் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏம்மா நீ இந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு ஏம்மா நீ இந்த மாதிரி தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஸ்டேஷனுக்கு தான் கூப்பிடுவாங்க. யாரும் என் வீட்டு வாசலில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இந்தாம்மா நீ இந்த மாதிரி தப்பு பண்ணியா அந்த மாதிரி தப்பு பண்ணியான்னு கேட்க மாட்டாங்க. இது எல்லாரோட இதுதான் ரூல்ஸு. ஓகே, இதான் ரூலு. ஆனால் சித்தி செல்வியை மட்டும் ஸ்பெஷலாக வீட்டுக்குள் போய் விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் சித்தி செல்வி போலீஸ் இருக்கிற இடத்துக்கு சித்தி செல்வி போச்சுன்னா ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துடும். ஸ்கூலை எப்படி டேமேஜ் பண்ணாங்களோ அந்த கூட்டத்தை வச்சு அந்த ஸ்டேஷனையோ இல்லை அந்த ஆஃபீஸையோ, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் எங்கே என்கொயரி பண்ணுறாங்களோ அந்த ஆஃபீஸையோ பிடிச்சி நாசம் பண்ணி துவம்சம் பண்ணிட்டு தான் மறு வேலை பார்க்கும். ஏன்னா இந்த திராவிட மணி திருட்டு மணின்றவன் ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு வந்ததை பார்த்து போலீஸே ஷாக் ஆகிருக்கும். என்னடா நம்ம விசாரிக்க வேண்டியது இவனைத்தான், இவன் என்ன ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு வரான்னு. அப்போ சித்தி செல்வி இன்னும் பயங்கரமான ஆளாச்சே, அந்த பொம்பளையை நம்ம வந்து வீட்லேயே போய் விசாரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க போலீஸில். வெளியில் வேற ஒரு 10-20 பேர் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு 10-15 பேர் உள்ளே போயிருக்காங்க.
அந்த அளவுக்கு பயங்கரமான விசாரணை சித்தி வீட்டில் நடந்திருக்கு. இப்போ நான் இந்த டாபிக்லாம் எதுக்கு பேசுகிறேன்னா, இவ்வளோ பெரிய பயங்கரமான விஷயம், அதாவது அவங்க தெரு தெரு இல்லை ஊரே பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்த விஷயம், நேற்றுக்கு உலகமே ஷாக் ஆகி பார்த்த ஒரு விஷயம், சித்தி வீட்டுக்குள்ளே, சித்தி செல்வி வீட்டுக்குள்ளே போலீஸே வந்துடுச்சுன்னும் போது ஒரு நாள் ரெண்டு நாளாவது பயந்துட்டு உட்காந்துருப்பாங்க எல்லோரும். இந்த பொம்பளைக்கு பயமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஸ்கூலையே நாசம் செய்தவருக்கு பயமே கிடையாது. நீங்கள் ஒரு குற்றவாளியை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா ரெண்டு வகையில் கண்டுபிடிக்கலாம். ஒன்று, ஓவர் ஆக்டிங் பண்ணுவான். ஓவர் ஆக்டிங் எப்படி பண்ணுவான்னா, நான் வந்து ரொம்ப நல்லவ, உலகத்துலேயே வல்லவ அப்படின்ற மாதிரி ஒரு ஓவர் ஆக்டிங் பண்ணுவான். இன்னொன்று வந்து பயமே இல்லாத மாதிரி வெளியில் காமிச்சுப்பான். வெளியில் ரொம்ப நார்மலாக நான் கூட பயப்பட மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம், ஏதோ ஒரு ப்ராப்ளம், நமக்கு ஒரு டேஞ்சர் அப்படின்னும் போது நம்ம எல்லாருமே பயப்படாதவங்க கூட கொஞ்சோண்டு யோசிப்போம். இந்த பொம்பளைக்கு பயமே கிடையாது. ஸோ குற்றவாளிகளை நீங்கள் அப்படி தான் என்னமா, ஏன்னா இவங்க வந்து ரிப்பீட்டடாக இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பொம்பளை போலீஸ் விசாரிச்சுட்டு வந்திருக்கு, அப்பயும் தைரியமாக பேசுது. அவன் புருஷன் வந்து பயந்துட்டு உட்காந்துருக்கான், எப்பொழுது மனைவியை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்களே போலீஸுன்னு ராமலிங்கம் பயந்துட்டு உட்காந்துருக்காரு. ஆனால் சித்தி செல்விக்கு பயமே இல்லாமல் அது இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் வந்து கிரிமினல் சைக்காலஜி. போலீஸ் வந்து எல்லாரையும் ஸ்டடி பண்ணுவாங்க. போலீஸ் வந்து நார்மல் எல்லாமே இந்த சிபிசிஐடி, இந்த எஸ்ஐடியில் இருக்கிறவங்க, இந்த சிபிஐயில் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுவாங்க. இன்டர்வியூ பண்ணும்போது இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. சித்தி செல்வி என்னென்ன பேசுனாங்களோ அதை வீடியோ ரெக்கார்டிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க நீதிபதி கிட்ட. அந்த அவங்களுடைய பிஹேவியரெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க பேசும்போது எப்படி பேசுகிறாங்க, கண்கள் எப்படி உருட்டுறாங்க, எப்படி கை அசையுது, எந்த பக்கம் பார்த்து பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன வளர்றாங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. அந்த மேனரிசமாக நோட் பண்ணுவாங்க. போலீஸ் ஆகிறதெல்லாம் சும்மா கிடையாது. அதுவும் இந்த முக்கியமாக இந்த ஹையர் லெவல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் சும்மா கிடையாது. ஓகே, அதனால் சித்தி செல்வியை வந்து கோழியை அமுக்கிற மாதிரி போய் பிடிச்சிருக்காங்க இப்போது வீட்லேயே. அடுத்தது அரெஸ்ட்டு தான். இப்போ அடுத்த வாட்டி வந்து சித்தி செல்வியை பார்க்க வராங்கன்னா அரெஸ்ட்டு தான், அது கன்ஃபார்ம் அரெஸ்ட்டு தான். ஆனால் நீதிபதி வந்து உத்தரவு கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து எஸ்ஐடி டீம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. அப்புறம் சித்தி செல்வி அவர்களே, ஒரு கேள்வி. நீங்கள் அவ்வளோ நல்லவங்களாக இருந்தால் எதுக்கு நீங்கள் ஊரை கூப்பிட்டுக்கிறீங்க? நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டியதானே நீங்கள் நல்லவங்கன்னு. அந்த எஸ்ஐடி டீம் கிட்ட இன்றைக்கி இந்த வீடியோ போட்டுவிட்டு கமெண்ட்டில் போடுறாங்க, அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். எதுக்குன்னா ஊரை கூப்பிட்டுக்கிறது, எனக்கு அநியாயம் நடக்குது, என்னை வந்து விசாரிச்சுட்டாங்க, என்னை வந்து இவங்க ஸ்கூலே வந்து நாச வேலை பண்ணிட்டு என் மேலே பழி போட்டாங்கன்னு இந்த அம்மா கதை சொல்லிகிட்ருக்கு. இம்புட்டு நாள் 2 வருஷமாக யூடியூப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்தி செல்வி தான். ஓகே, தினமும் வீடியோ வீடியோவாக போடுவாங்க, இன்டர்வியூ இன்டர்வியூவாக போடுவாங்க.
இப்போது ஓன் சேனல் ஆனோடனே 4-5 வீடியோ ஒரு நாளைக்கு வருது. அப்படி இருக்கும்போது ஸ்கூலை பற்றி கேவலமாக பேசுகிறது யார்? சித்தி செல்வி தான். அப்புறம் இன்னொன்று, ஸ்கூல் டீம் அரேஞ்ச் பண்ணி பேச வச்சுச்சான் சவுக்கு சங்கரை, கார்த்திக் சாரை, என்னையும் இப்போ இந்த வாட்டி ஈர்த்துட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் ஒரு 2-3 பேர் 4 பேர் மொத்தமாக ஒரு 5 பேர்னு வச்சுக்கோங்களேன் ஸ்கூல் டீமுக்காக யூடியூப்பில் பேசுகிற ஆள். ஓகே, சித்தி செல்விக்கு பக்கபலமாக பேசும் அதை எத்தனை பேர் பேசிகிட்டு இருக்காங்க? அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்குங்க அதுங்கெல்லாம். ஸ்கூல் டீச்சர்ஸு, ஸ்கூல் மாணவிகளெல்லாம் கேவலமாக பேசுகிற டீம் தான் சித்தி செல்வியோட டீமு. நாங்களாம் அப்படி பேசுறதில்ல. நாங்களாம் சித்தி செல்வியை மட்டும் அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா சித்தி செல்வி தான் எல்லாரையும் அட்டாக் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க டீமை வச்சு டங் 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 டங்னு அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. நாங்களும் சும்மா விட்றதா இல்லை. இன்னொன்று, ஸ்கூல் வந்து என்னை பேச வைக்கல. ஓகே, நான் வந்து இந்த அனுரா அவர்களுக்கு பதில் சொல்ல போயிட்டு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி, சரி அவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது, என்னை அவங்க பிளாக் பண்ணிட்டாங்களே, ஏன்னா நான் கமெண்ட் போடும்போது என்னை பிளாக் பண்ணிட்டேன்னு ஒரு வீடியோ போட்டாங்க. சரி ஏன் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் வீடியோலையாவது போடுறேன், அவங்களுக்கு பதில் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். ஓ பரவாயில்லையே, நம்மளே வீடியோ போட்டோமே, சரி நம்ம கமெண்ட்டில் போடுற கருத்துக்களை வீடியோவாக சொல்லிடலாமே, இந்த சேனலில் சொல்லிடலாமேன்னு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஸ்கூலுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஸ்கூலுக்கு நான் ஆரம்பத்துலேருந்தே கமெண்ட்டில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தவ. ஏன்னா சித்தி செல்வியோட ஃப்ராடுத்தனம் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஆரம்பத்துலேருந்தே நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறதுனால நான் வந்து சித்தி செல்வியோட ஃப்ராடுத்தனத்தை இந்த சேனலில் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்ருக்கேன். கார்த்திக் சார் வந்து ஸ்ரீமதி கேஸை மட்டும் பேசலை, எல்லா கேஸையும் பேசுகிறாரு. இன்னொன்று, அவர் வந்து ஸ்ரீமதி கேஸை அதிகமாக பேசியிருக்காரு, அவ்வளோதான். அவரோட சேனலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி சும்மா பொத்தாம் பொதுவாக ரூமர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டார். என்ன நடந்துச்சோ அதை தான் பேசுவார். ஆரம்பத்தில் சித்தி செல்வியை நல்லவர்னு நினச்சி சித்தி செல்விக்கே சப்போர்ட் பண்ணி ஸ்கூலை பற்றி தப்பாக பேசினவர் தான் கார்த்திக் சார். அதுக்கப்புறம் அங்கே விசாரித்து பார்த்ததில்ல, ஓ ஸ்கூல் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த அம்மா தான் இவ்வளோ ட்ராமா போடுதுன்னொன்னே சித்தி செல்விக்கு அகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் அவரோட ஸ்டாண்டு. அவர் எது உண்மையோ எது நல்லதோ யார் பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காரு கார்த்திக் சார். ஓகே, மற்ற யூடியூப் சேனல்ஸ்லாம் உண்மை என்னன்னு தெரிஞ்சும் பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இப்போ நக்கீரனுக்கெல்லாம் உண்மை தெரியும், ஸ்ரீமதி தற்கொலை தான் செய்தாள் என்று. ஆனால் வந்து சித்தி செல்விக்கு ஓவராக கூஜா தூக்கிட்டு இருந்தது. சித்தி செல்வி இவ்வளோ பாப்புலர் ஆனாங்கன்னா அந்த நக்கீரனால தான் வச்சுக்கோங்களேன். அந்த நக்கீரன் பக்கின்னு ஒருத்தன் இருக்கான் அதில், அவனால தான் சித்தி செல்வி இவ்வளோ பெரிய ஃபேமஸான வேர்ல்டு ஃபிகர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் ஏற்றி ஏற்றி கொளுத்தி கொளுத்தி போடுவான். சித்தி செல்வி அதுக்கேற்ற மாதிரி அவன் என்ன சொல்லி கொடுத்தானோ அவங்க அதையே சொல்லுவாங்க.
ஒரு ஊரில் ஒரு தம்பி இருந்தான். அந்த தம்பி ஒரு ஆயாம்மாவை பார்த்துச்சு. அந்த ஆயாம்மா வேறு ஊரில் இருந்தாங்க. அந்த ஆயாம்மா வந்து ராத்திரி 10:30 மணிக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துல ராத்திரி 10:30 மணிக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுவாங்க? உலகத்தில் எங்கேயுமே அதை பண்ண மாட்டாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த கதையெல்லாம் வந்து சித்தி செல்வி வந்து பக்கி பிரகாஷோடு சேர்ந்து சொன்னதெல்லாம் பார்த்த உடனே, சித்தி செல்வி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த பொண்ணை எவ்வளோ அருமையாக வளர்த்துருக்காங்க, இந்த ஸ்கூல் நாசமாக இவ்வளோ கொன்னுடுச்சு அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு சித்தி சொல்கிற பொய்யெல்லாம் இந்த மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கு தான் சித்தி செல்விக்கு சப்போர்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் சித்தி செல்வி எப்போ ஃபோனை வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டாங்களோ அதுலேருந்து 6 மாதம் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கதை சொல்லியிருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் மற்ற சேனல்லாம் உஷாராயிடுச்சு, ஓ சித்தி செல்வி பொய் சொல்கிறாங்களோ அப்படின்ட்டு. உண்மையாகவே சில சேனல்ஸ்லாம் உண்மையாகவே சித்தி செல்வி உண்மையை தான் சொல்கிறாங்க போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே கூட பேட்டி எடுத்துருக்குங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கே ஆப் அடிச்சுட்டாங்க சித்தி செல்வி அவர்கள். இதில் இன்னொரு விஷயம், சிபிசிஐடி சார்ஜ் ஷீட்டில் தற்கொலைன்னு வந்தோடனே எல்லா சேனல்ஸும் உஷாராயிடுச்சு. ஐயோயோ சித்தி செல்வி மேட்ரை நம்ம வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு எல்லா சேனல்ஸும் ஒதுங்கிடுச்சு, இன்க்ளூடிங் நக்கீரன். இப்போ நக்கீரனே வாயை திறக்கறதில்ல. நக்கீரன் புலம்பினா தனக்கு தானே புலம்பிக்குமே ஒழிய சித்தி செல்வியை வச்சு புலம்ப முடியாது. ஓகே, அவங்க வந்து ஸ்ரீமதி கேஸ் பேசினாலும் சித்தி செல்வியை இன்டர்வியூ பண்ணி பேச முடியாது, ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. மேபி முதல்வர் அவர்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா டிஎம்கே அரசுக்கு தெரியும்ல, டிஎம்கே அரசுக்கு சப்போர்ட் பண்ணி கூஜா தூக்குற ஒரு சேனல் தான் வந்து நக்கீரன். அப்போ அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த பொம்பளை தான்டா கலவரத்துக்கே காரணம், இந்த பொம்பளையால் தான் அந்த பொண்ணே இறந்துச்சு, ஸோ உங்கள் சேனலை வாயை முட்டு இருங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் நக்கீரனும் இப்போ சித்தி செல்வியோட ஆட்டம் போடல. ஓகே, இப்போது சித்தி செல்விக்கு வந்து கோபம் தாங்க முடியலை. ஸோ அதனால் எங்களெல்லாம் வந்து அனிமல்ஸோட மலம் தின்னும் நாய் பன்னி அவடெல்லாம் லிஸ்ட்லலாம் சேர்த்துவிட்டாங்க. சித்தி செல்வி அவர்களே, நாங்கள்லாம் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிறோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கெல்லாம் அனிமல்ஸ், ஏன்னா நாங்கள்லாம் அனிமல்ஸ் லவ் பண்ணுறோம். ஸோ அதனால் எங்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த அனிமலை சொன்னாலும் பிரச்சனை கிடையாது, நீங்களும் அந்த அனிமல் காம்படிஷனில் கலந்துக்கோங்கன்றேன். இப்போ நீங்கள் என்ன பன்னின்னு சொன்னீங்களா, நான் வெள்ளை பன்னியாக இருந்துக்கிறேன், நீங்கள் கருப்பு பன்னியாக இருந்துக்கோங்க. நான் எருமைன்னா நீங்கள் காட்டு எருமையாக இருந்துக்கோங்க, நான் வீட்டு எருமையாக இருந்துக்கிறேன். நான் நாயினா நீங்கள் வந்து எந்த நாயின்னு ஸ்பெசிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் ராட்வெல்லர்னால் நான் வந்து பொமரேனியன் டாகாக இருந்துக்கிறேன். So I don't have any problem. என்ன அனிமலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சேர்ந்தே பன்னிக்குட்டியாக இருந்துப்போம், சேர்ந்தே வந்து எருமை மாடாக இருந்துப்போம், டசன்ட் மேட்டர். ஓகே, அப்புறம் சாந்தி அவர்களை திருடின்னு வேற சொல்லியிருக்கீங்க. திருடினாங்களா? எங்கே உங்கள் வீட்டில் வந்து என்ன திருடினாங்க அவங்க? நீங்கள் தான் ஏதோ திருடிட்டு போனீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து என்னென்னமோ எடுத்துட்டிங்களாமே.
நகை பணம்லாம் எடுத்துட்டிங்களாமே, அந்த கதையை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மற்ற கதை பேசுகிறதுக்கு பதிலாக அந்த கலவரத்தில் என்னென்னலாம் உங்களுக்கு பொருட்கள் கிடச்சிது, என்ன மாதிரியான டிசைன் டிசைன் நகைகள் கிடச்சிது, எவ்வளோ பணம் கிடச்சிது, நீங்கள் எல்லோரும் எத்தனை பேர் ஷேர் எடுத்துக்கிட்டீங்க, அதெல்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட்டில் எவ்வளோ பணம் உங்களுக்கு சேர்ந்துருக்கு, உங்களோட ஷேர் எவ்வளோ, வடிவேலுவோட ஷேர் எவ்வளோ, பக்கி பிரகாஷோட ஷேர் எவ்வளோ, இதெல்லாம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்களும் ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துப்போம். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து எங்களை வந்து நாய் பன்னி கழுதை குரங்குன்னு நீங்கள் பேசுகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் ஃபேக்ட்ஸு டீட்டெயில்ஸ்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அப்புறம் அடுத்த இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நேராகவே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க சித்தி செல்வி அவர்களே. முடிஞ்சால் அமித்ஷா, மோடி, அப்படி இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதியை போய் பார்த்துவாங்க. உங்களை அவர் வந்து கைது செய்யாமல் அவர் தடுத்து நிறுத்தத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, அப்புறம் சித்தி செல்வி அவர்களே, நேற்றுக்கு ஃபாஸ்டிங்காக இல்லை சாப்பிட்டீங்களா? விசாரணை அதிகாரிகள்லாம் வந்துட்டு போனாங்களே, அவங்களாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் சாப்பிட முடிஞ்சுதா அவங்களால, இல்லை வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போகிறது தூங்கிட்டீங்களா? அதை கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா, நேற்றுக்கு நைட்டு என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றது எங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள். Thank you.